கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் தாமஸ் அக்வினாஸ். இவருடைய காலம் ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி நான்கு முடிய. இவருடைய நாடு இத்தாலி, இவருடைய தரிசன பூமி ரோம். ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு அரச பரம்பரையின் அற்புத மகனாக பிறந்தார் தாமஸ் அக்வினாஸ். ஆடம்பரமான வாழ்க்கை அவருக்கு வெறுப்பை தரவே சொத்து சுகங்களை துறந்து எளிய வாழ்வு நடத்தும்படி துறவரத்தை மேற்கொண்டார். ரோம் நகர் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கும் போது குடும்ப சேவகர்களால் பிடிக்கப்பட்டு வீட்டினுள் அடைக்கப்பட்டார். வெளியே செல்ல முடியாமல் தவித்தபோது தனது சகோதரியின் மூலம் அநேக புத்தகங்களை வாங்கி படித்தார். ஒரு நாள் அனைவர் கண்களிலும் மண்ணை தூவிவிட்டு அங்கிருந்து ஓட்டம் பிடித்தார். துறவர சபையில் சேர்ந்த இவர் தியானங்களில் தன் மனதை நிலைநாட்டினார். ஆயிரத்தி ஐநூற்றி இருபதாம் ஆண்டு குருவாக பொறுப்பேற்றார். எழுத்து பணியே தனது பிரதான பணி என்று கருதிய இவரால் எழுதப்பட்ட இறையியல் சுருக்கம் என்ற புத்தகமே இறையியல் படிப்பிற்கு ஓர் ஆணிவேர். இதனை அறிந்திராத இறையியல் அறிஞர்கள் இருக்க மாட்டார்கள். தனது இல்லத்தில் ஒரு நாள் தீவிர சிந்தனை செய்து கொண்டிருந்தார் இவர். சில சகோதரர்கள் அவரின் சிந்தனையை கலைத்து, குதிரை பறக்கிறது வந்து பாரும் என்று அவரை அழைத்தார்கள். அவர் வெளியே வந்து எட்டி பார்க்கவே, பொய் சொல்லி உம்மை முட்டாளாக்கி விட்டோம் என்று கொக்கரித்தனர். அக்வினாஸ் அவர்களை பரிதாபமாக பார்த்து, பொய் சொல்வதைக் காட்டிலும் முட்டாளாவது ஒன்றும் பெரிதல்ல என்று கூறிச் சென்றார். சகோதரர்கள் வெட்கத்தால் தலை குனிந்தனர். உண்மை பேசுவதையும் உத்தம குணங்களையும் கடைபிடித்தவர் அக்வினாஸ். தமது வாழ்நாளில் நாற்பத்தொன்பது வருடங்களில் சுமார் அறுபதற்கும் மேற்பட்ட புத்தகங்களை கைப்பட எழுதியுள்ளார். இறைஞானம் மிகுந்த இவர் இறையியல் அறிஞர்களுக்கு வழிகாட்டியாக விளங்குவதோடு இறைஞானம் தேடும் அனைவருக்கும் குருவாக என்றுமே காணப்படுவார். பிரியமானவர்களே, உமது ஞானத்தை இறைவனின் மகிமைக்காக பயன்படுத்துவீரா?
மேரி இவ்விதமாகச் சொல்கிறார், நாம் நிச்சயம் உள்ளவர்களாய் இருந்தால் நாம் ஆர்ப்பாட்டம் செய்ய அவசியமே இல்லை. பிரியமானவர்களே, இந்த தாமஸ் அக்வினாஸ் ஒரு அரச பரம்பரையில் செல்வ செழிப்போடு வாழ்ந்து கொண்டிருந்தவர். உண்மையான வாழ்வு என்ன என்பதை விளங்கி கொண்டபடியினால் அரண்மனை வாழ்க்கையை, இந்த ஆடம்பர வாழ்க்கையை அவர் வெறுத்துவிட்டு அவர் வீட்டை விட்டு வெளியேறினார். அவரை மீண்டும் பிடித்து வீட்டில் அடைத்து வைத்தனர். காலம் சென்றது. ஒரு நாள் மீண்டும் வீட்டை விட்டு வெளியேறி துறவரம் பூண்டார். ஆம், கிறிஸ்துவை தேடுவதே, கிறிஸ்துவுக்குள் வாழ்வதே உன்னதமான வாழ்க்கை என்று அவர் உறுதிபட நம்பினார். அதை பிறரும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஆவலோடு கர்த்தருடைய ஊழியத்தையும் அவர் செய்து முடித்தார். பிரியமானவர்களே, இன்று ஆடம்பரமான வாழ்க்கை, சுகபோகமான வாழ்க்கைதான் இந்த உலக வாழ்க்கை என்று நம்பி அநேகர் அதை சுதந்தரித்துக் கொள்ள வேண்டும் என்று அதிக பிரயாசம் படுகிறார்கள். இன்னும் அதிகமாகச் சொல்லப்போனால் கிறிஸ்துவை தேடுவதே அநேகர் இந்த ஆடம்பர சுகபோகமான வாழ்க்கைக்காகத்தான் இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, கிறிஸ்துவை நாம் இவ்வுலக வாழ்வுக்காக தேடுகிறவர்களாய் காணப்படுவோமானால் நம்மை போல பரிதவிக்கப்பட்டவர் ஒருவரும் இருக்க முடியாது. இவ்வுலக வாழ்க்கை மாயையானது. கொஞ்ச நாட்கள் அது காணல் நீர் போல் காட்சியளிக்கிறதாக இருக்கிறது. இந்த உலகத்தில் நிலையாய் வாழ்ந்தவர் எவரும் இல்லை என்பது நிதர்சனமான ஒரு உண்மை. இந்த தாமஸ் அக்வினாஸ் எழுத்து ஞானம் உடையவராய் காணப்பட்டார். அவர் எழுதிய இறையியல் புத்தகங்கள் இன்றளவும் வேத அறிஞர்கள் கிறிஸ்துவை அறிகிற அறிவுக்காக, தங்களுடைய ஞானத்தை வளர்த்துக் கொள்வதற்காக அவர் எழுதிய புத்தகங்களை படிக்கிறார்கள். அதிலிருந்து அநேக வேத ஞானத்தை பெற்றுக்கொள்கிறார்கள். அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இவர் எழுதிய புத்தகங்கள் இன்றளவும் விளங்கி கொண்டிருக்கின்றது. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த ஞானத்தை காலம் கடந்து அநேகருடைய வாழ்வுக்கு புரோஜனமாக நீங்கள் ஏதாவது செய்கிறீர்களா? சிந்தித்து பாருங்கள்.
மனதிலே அமைதியும் சரீரத்திலே ஆரோக்கியமும் அதுதான் இந்த உலகத்தில் நமக்கு மெய்யானதாக இருக்கிறது. மனதில் சமாதானத்தை இழந்து சரீரத்தில் ஆரோக்கியத்தை இழந்து இந்த உலகத்தில் வாழ்கிற வாழ்க்கை வீணானது. மனதில் அமைதியும் சரீரத்தில் ஆரோக்கியமும் கிறிஸ்துவை தேடுவதினால், கிறிஸ்துவின் அன்பில் மூழ்கியிருப்பதினால் நாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். ஆம், கிறிஸ்துவை உறுதிபட நம்புவோம், அவரையே பின்பற்றுவோம். பிறரும் பின்பற்றுவதற்கும் நாடுவதற்கும் நாம் ஒரு காரணக்காரராக விளங்குவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி லேவியராகமம் பதினான்காம் அதிகாரம், சங்கீதம் நூற்றி பதினைந்து, நூற்றி பதினாறு, ரெண்டு கொரிந்தியர் எட்டு ஒன்பது அதிகாரங்கள். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.